நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
அணு ஆயுதத்தை தயாரிப்பதில் தீவிரமாக ஈடுபட்டு வருவது தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக ஈரான் மீது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் ஜூன் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஈரானும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஈரானின் தளபதிகள், அணு விஞ்ஞானிகள் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் முக்கிய குறியாக ஈரானின் உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி இருக்கிறார். இந்நிலையில் கமேனியின் மூதாதையர்கள் இந்தியாவை சேர்ந்தவர்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் பாரபங்கி மாவட்டத்தின் கிந்தூர் கிராமம்தான் அலி கமேனியின் மூதாதையர் பிறந்த மண்ணாக கூறப்படுகிறது. இந்த கிந்தூர் தான் ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூறாம் ஆண்டு பிறந்த இஸ்லாமிய ஷியா அறிஞரான சையத் அகமது முசாவியின் பிறப்பிடமாகும். அவரது சந்ததியினர் ஈரானின் அரசியல் மற்றும் மத நிலப்பரப்பை மறுவடிவமைக்கச் சென்றனர் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. அவரது பரபர பரம்பரையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு அயதுல்லா ருஹோல்லா கமேனி மற்றும் ஈரானின் தற்போதைய தலைவரான அலி கமேனி ஆகியோர் அடங்குவர். ஆயிரத்தி எண்ணூற்று முப்பதாம் ஆண்டில் சையத் அகமது முசாவி தனது நாற்பது வயதில் கிந்தூரிலிருந்து புறப்பட்டு ஈராக்கிற்கு புனித யாத்திரை மேற்கொண்டார். திரும்புவதற்கு பதிலாக அவர் அங்கேயே குடியேறினார். தனது இந்திய வம்சாவளியை குறிக்கும் விதமாக ஹிந்தி என்ற பெயரை அவர் ஏற்றுக்கொண்டார். ஷியா அறிஞர் வட்டாரங்களில் சையத் அகமது முசாவி ஹிந்தி என்று அறியப்பட்டார். அவரது பேரன்தான் தற்போதைய ஈரான் தலைவர் கமேனி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டில் ஷாவுக்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்த போது ஈரான் அரசாங்க செய்தித்தாளில் கமேனியை இந்திய ஏஜென்ட் என்று கூறியது. இன்றும் உத்தரப்பிரதேசத்தின் கிந்தூர் கிராமத்தின் ஒரு பகுதியான மஹால் மொஹல்லாவில் கமேனியின் மரபு வழி வந்தவர்கள் வாழ்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்திய கிராமத்தில் இருந்து ஆன்மீக பயணம் ஆரம்பித்த அறிஞரின் வாரிசு ஈரான் அரசியல் மைய புள்ளியாக மாறியிருப்பது வியப்பான விஷயமாக பார்க்கப்படுகிறது.